Hi friends, welcome to SM Real Estate channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. இந்த இடம் திண்டுக்கல் மாவட்டம் சீலப்பாடி அருகில் அமைந்துள்ளது. நல்ல செம்மண் பூமி நிறைந்த பகுதிங்க. ஒரு கிணறு வசதி மற்றும் ஒரு சர்வீஸ் வசதிகளுடன் இந்த இடம் உள்ளது. தாரோடு பேஸிலே இந்த இடம் அமைந்துள்ளது. 1500 அடி ரோடு ஃப்ரண்டேஜ் கிடைக்குதுங்க. ரோடு பேஸ் இடம் என்பதால் நீங்கள் கமர்ஷியல் பர்பஸ்க்கும் யூஸ் பண்ணிக்கலாம். ஃப்ளாட் பிரித்து சேல் செய்வதற்கும் ஏற்ற இடம். மொத்தமாக 11 ஏக்கர் நிலம் விற்பனைக்கு உள்ளது. ஒரு ஏக்கரின் விலை 23 லட்சம் மட்டுமே. இந்த விலை நெகோஷியபிள் தான். உங்களுக்கு இந்த இடம் பிடிச்சிருந்தா சிறிது விலை குறைத்தும் பேசிக்கலாம். இந்த இடத்துக்கு அருகிலேயே நிறைய தோட்டங்கள் இருக்குங்க. நீங்கள் நேரில் வந்து இடத்த பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். இந்த இடத்தை பற்றி மேலும் தகவல் அறிய டிஸ்பிளேல உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்கள். திண்டுக்கல் பகுதியில் விவசாய நிலம் மற்றும் வீட்டடி மனைகள் தேவைக்கு டிஸ்பிளேல உள்ள நம்பருக்கு கால் பண்ணி டீட்டெயில்ஸ் கேளுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம SM real estate சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.